வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனலில் நிறைய நல்ல விஷயங்களை பற்றி பார்த்துட்டு வரோம். ஆன்மீக தகவல்கள் பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். குழந்தைகள் வளர்ப்பு பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ளப் போவது சோழிகளை பற்றி தெரிந்து கொள்ளலாம். சோழிகள் பொதுவாக 130 வகை சோழிகள் இருப்பதாக நூல்களில் கூறப்பட்டுள்ளது. எந்த வகை சோழி நம் வீட்டில் இருந்தால் அது நம் வீட்டிற்கு நல்ல பலனை தரும் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். சோழிகள் பெரும்பாலும் பிரசன்னம் பார்ப்பதற்காகவும் விளையாடுவதற்காகவும் பயன்படுத்தி வருகிறார்கள். எல்லா வகை சோழிகளும் நம் வீட்டில் வைத்து கொள்ளலாம் என்று கூறப்பட்டு உள்ளது. எப்படிப்பட்ட வாஸ்து தோஷமாக இருந்தாலும் அது நீக்கக்கூடிய சக்தி இந்த சோழிக்கு உண்டு என்று பொதுவாகவே கூறப்பட்டு வருகிறது. பொதுவாகவே கடலில் எடுக்கப்படும் எந்த பொருட்களாக இருந்தாலும் அது மகாலட்சுமிக்கு இணையாக கூறக்கூடியதாக இருக்கிறது. உங்களது வீட்டில் அதிர்ஷ்டம் நிறைந்திருக்கும் எந்த சோழியை வைத்தும் ஒரு பரிகாரம் செய்யலாம் என்று கூறப்பட்டு வருகிறது. இப்படியும் செய்யும் பட்சத்தில் மகாலட்சுமி மன நிறைவோடு வீட்டில் வாசம் செய்வாள் என்று கூறப்படுகிறது. இது பெரிய ஐதீகமாகவே இருந்திருக்கிறது. அதாவது உங்களுடைய வீட்டில் அதிர்ஷ்டம் எப்பொழுதும் நிறைந்திருக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் எந்த வகை சோழியாக இருந்தாலும் எடுத்துக்கொண்டு அதை வீட்டில் வைத்து பூஜை செய்யும் பொழுது உங்கள் வீட்டில் மகாலட்சுமி கண்டிப்பாக வாசம் செய்வாள் என்று கூறப்படுகிறது. ஒரு கண்ணாடி அல்லது பீங்கானால் செய்யப்பட்ட பவுல் வாங்கி கொள்ள வேண்டும். சிறிய அளவு இருந்தாலும் போதும். அதில் பாதி அளவு தண்ணீர் ஊற்றிவிட்டு 5 சாதாரணமான வெள்ளை சோழிகள், ஒரு கருப்பு சோழி இவைகளை எடுத்துக்கொண்டு 3 வெள்ளை சோழிகள் நிமிர்ந்தவாறும் தண்ணீருக்குள் போட வேண்டும். மீதமுள்ள ஒரு கருப்பு சோழி 2 வெள்ளை சோழிகளை கவிழ்த்து தண்ணீருக்குள் போட வேண்டும். அதாவது 3 சோழிகள் கவிழ்ந்திருக்க வேண்டும், 3 சோழிகள் நிமிர்ந்திருக்க வேண்டும். இது ஒரு அற்புதமான வாஸ்து குறிப்பு என்று வாஸ்து வல்லுநர்கள் கூறுகிறார்கள். வாஸ்து நாள்களில் குடியிருக்கும் வீட்டிலேயோ அல்லது வாடகை வீட்டிலேயோ வாஸ்து பகவான் பூஜை செய்து வந்தால் சொந்த வீடு யோகம் அமையும். சித்திரை, வைகாசி, ஆடி, ஆவணி, ஐப்பசி, கார்த்திகை, தை, மாசி என 8 மாதங்களில் வரும் வாஸ்து நாட்களில் பூமி பூஜை செய்யலாம். வாஸ்து புருஷன் விழித்திருக்கும் நாட்களை தவிர மற்ற சுப நட்சத்திர நாட்களில் வாஸ்து பூஜை செய்யலாம். வாஸ்து தோஷங்கள் நீங்கும். வாஸ்து தோஷங்களை நீக்கும் சக்தி வாய்ந்தவராக அருள்பாலிக்கும் பூமிநாதர் சுவாமிகள் இருக்கிறார். வாஸ்து சம்பந்தமான அனைத்து தோஷங்களையும் நிவர்த்தி செய்யக்கூடியவராக இறைவன் பூமிநாத சுவாமிகள் விளங்குகிறார். செவ்வாய் பகவானுக்கு பூஜை செய்து வந்தால் செவ்வாய் பகவானை மனதார நினைத்து செவ்வாய்க்கிழமை அன்று செவ்வாய் பகவானை நினைத்து வணங்கலாம். செவ்வாய்க்கிழமை துவரம்பருப்பு தானம் செய்யலாம்.
செவ்வாய் பகவானின் அருள் கிடைக்க வைத்தீஸ்வரன் கோயிலில் அருள்பாலிக்கும் செவ்வாய் பகவானை வணங்கி வர வீடு நிலம் வாங்கும் அதிர்ஷ்டம் கண்டிப்பாக ஏற்படும். இன்று நாம் இந்த பதிவில் தெரிந்து கொண்ட விஷயம் என்னவென்றால், வீட்டில் வாஸ்து தோஷம் போவதற்கு பற்றியும் சோழிகளை பற்றியும் தெரிந்து கொண்டோம். சோழி மகாலட்சுமியின் அம்சம் என்பதை பற்றியும் தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.